வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். Selena Gomez அப்புறம் அவங்க அம்மா மாண்டி டீஃபே, இவங்க ரெண்டு பேரோட ஒரு மனதை தொட்ட உரையாடலை கொஞ்சம் அலசலாம். இது Jay Shetty பாட்காஸ்ட்ல வந்தது.
ஆமா, அந்த உரையாடல் நிறைய விஷயங்களை தொட்டு போகுது. மனநலம், புகழ், அப்புறம் அந்த தாய்மகள் உறவு, வழி எப்படி அர்த்தமுள்ளதா மாத்துறதுன்னு நிறைய இருக்கு.
சரி, இதுல இருந்து நாம என்ன கத்துக்க போறோம்? முக்கியமா வலியை தாண்டி வர்றது, அதுல ஒரு நோக்கத்தை கண்டுபிடிக்கிறது, இத பத்தி தானே?
நிச்சயமா. அவங்களோட அந்த நேர்மையான பேச்சு நமக்கும் சில விஷயங்களை யோசிக்க வைக்கும். வலியிலிருந்து மீள்றது, வளர்றத பத்தி நிறைய கத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, அப்போ முதல்ல செலினாவோட மனநலம் பத்தின அந்த வெளிப்படைத்தன்மை, அத பத்தி பேசுவோமா? அவங்க பைபோலார் டிசார்டர் பத்தி பேசுறாங்க.
ஆமா, மனநிலை சில சமயம் ரொம்ப அதிகமா, சில சமயம் ரொம்ப குறைவா மாறி மாறி வர்றது. அத பத்தியும் பதட்டம், சிகிச்சை அனுபவங்கள் பத்தியும் ரொம்ப ஓப்பனா பேசுறாங்க.
முக்கியமா அவங்க சொல்ற ஒரு விஷயம், மனநல பிரச்சனைகளை சரி செய்யணும்னு பார்க்காம அதோட வாழ கத்துக்கணும்னு சொல்றாங்க. அந்த வானிலை உதாரணம் சொன்னாங்க இல்லையா?
ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான பாயிண்ட். எப்படி வானிலை மாறுதோ அப்படிதான் மனநிலையும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதோட பயணிக்க கத்துக்கணும்னு சொல்றது. பிரச்சனையை ஏத்துக்கிறது, அதுதான் முதல் படி.
அந்த சூறாவளி பயத்தை போக்க அத பத்தி படிச்சதா சொன்னாங்களே.
அதே மாதிரிதான் தன்னோட மனநிலைய, பயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, அப்புறம் சரியான ஆட்கள் கிட்ட அதை பகிர்ந்துக்கிறது. சிகிச்சை, மருந்துகள், ஆதரவு, இதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு புரியுது.
கரெக்ட். தன்னோட நிலைய தானே புரிஞ்சுக்கிறது எவ்ளோ முக்கியம்னு தெரியுது.
சரி, அடுத்து அந்த புகழ், அப்புறம் அந்த முழுமையா இல்லாம இருக்கிறத ஏத்துக்கிறது, அதை பத்தி பார்க்கலாமா?
சின்ன வயசுலே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. சோ எப்பவும் பெர்ஃபெக்ட்டா இருக்கணுங்கிற அழுத்தம், குறிப்பா அந்த டிஸ்னி இமேஜ், உடல் தோற்றம் பத்தின கவலைகள், இதெல்லாம் இருந்திருக்கு.
ஆமா, பொது வெளியில வளரும்போது அது ரொம்ப கஷ்டம். தப்பு பண்ணவே கூடாதோன்னு ஒரு எண்ணம் வந்துடும். ஆனா செலீனா அந்த வாழைப்பழ ஆடை சம்பவத்தை சொன்னாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அதுல அவங்க ஒரு மாதிரி தன்னை ஏத்துக்கிட்டாங்க, தப்பு நடந்தாலும் பரவாயில்லைன்னு.
கரெக்ட். அந்த முழுமையற்ற தன்மையை ஏத்துக்கிறதுல ஒரு விடுதலை இருக்குன்னு அவங்க உணர்றாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ கூட அன்போட ஹேண்டில் பண்றாங்க. தன் கதைய தானே உண்மையோட சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
இது அவங்களோட அம்மா மாண்டியோட உறவோட எப்படி இணையுது? அவங்க ரெண்டு பேருமே நிறைய கஷ்டங்களை பார்த்திருக்காங்க தானே?
நிச்சயமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. மாண்டியோட தாக்கம் செலினா மேல ரொம்ப அதிகம். சின்ன வயசுல அந்த சூப் கிச்சனுக்கு கூட்டிட்டு போனது, நேர்மையா இருக்க கத்து கொடுத்தது. அதே நேரம் மாண்டியோட தனிப்பட்ட போராட்டங்கள், 16 வயசுல தாயானது, அப்புறம் கருச்சிதைவு, மனநல பிரச்சனைகள், இதெல்லாம் கூட அவங்க உறவை பாதிச்சிருக்கு. அவங்க உறவுல சில சிக்கல்கள், சில சமயம் கொஞ்சம் இடைவெளி கூட தேவைப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆனா கடைசியில ஒரு புரிதல், ஒரு குணமாகுதல் வந்திருக்கு. இதுல முக்கியமா என்னன்னா, தலைமுறைகளுக்கு இடையில நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் எவ்வளவு முக்கியம்னு தெரியுது.
மாண்டி ஒன்னு உணர்ந்ததா சொன்னாங்க இல்லையா, தன்னோட தேவைகளை வச்சு இல்லாம செலினாவோட தேவைகளை வச்சு வளர்க்கணும்னு.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு பெற்றோருக்கு வர்ற பக்குவம் அது.
சில சமயம் உறவுகள்ல குணமாகறதுக்கு கொஞ்சம் தூரம் தேவைப்படலாங்கிறதும் அதுவும் ஒரு யதார்த்தமான பார்வைதான்.
சரி, கடைசியா அவங்க எப்படி தங்களோட அந்த வலிய, அந்த போராட்டங்களை மத்தவங்களுக்கு உதவுற மாதிரி ஒரு நோக்கமா மாத்திக்கிட்டாங்க?
அதுதான் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான விஷயம். செலீனாவோட ரேர் இம்பாக்ட் ஃபண்ட், அப்புறம் வண்டர் மைண்ட், இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே அவங்களோட சொந்த அனுபவத்திலிருந்து வந்ததுதான்.
அந்த ஆப்பிரிக்கா பயணம் பத்தி சொன்னாங்க. பெட்டிங்கிற பொண்ணு கூட பேசினது, மனநலம்ங்கிறது ஒரு உலகளாவிய விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டது.
ஆமா, மத்தவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது தான் தன்னோட பெரிய கனவுன்னு சொல்றாங்க. மாண்டியோட ஒண்டர் மைண்ட் முயற்சிக்கு பின்னாடியும் அவங்களோட சொந்த போராட்டங்கள் இருக்கு. அந்த 13 ரீசன்ஸ் why தொடரோட தாக்கமும் இருக்கு.
அப்போ அந்த தனிப்பட்ட வலிய ஒரு சேவைக்கான உந்துதலா மாத்துறாங்க.
கரெக்ட். செலீனா சொல்ற மாதிரி உடைதலில் ஒரு வரம் இருக்கு. தங்களோட கஷ்டங்களை மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு கருவியா மாத்துறது. அது அவங்களுக்கே குணமாகறதுக்கும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் உதவுது.
ஆக இந்த உரையாடல்ல இருந்து நாம முக்கியமா சில விஷயங்கள் எடுத்துக்கலாம். வெளிப்படையா இருக்கிறதை ஏத்துக்கிறது, சவால்களோட வாழ பழகிக்கிறது, நேர்மையான உறவுகளோட சக்தி, அப்புறம் சேவை செய்யறதுல நம்ம நோக்கத்தை கண்டுபிடிக்கிறது.
இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு, மாண்டி ஒரு கட்டத்துல செலினாவை அவங்களோட தேவைகளின் அடிப்படையில வளர்க்கணும்னு உணர்ந்தாங்க. தன்னோட கடந்த கால தேவைகளின் அடிப்படையில இல்லாம நாம நம்ம வாழ்க்கையில மத்தவங்களோட, அது குடும்பமா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், பழகும்போது எந்த அளவுக்கு நம்மளோட கடந்த கால தேவைகள், அனுபவங்கள் அடிப்படையில அவங்கள அணுகுறோம்? அவங்களோட இப்போதைய உண்மையான தேவைகளை பார்க்காம நம்ம கண்ணாடியை வச்சு பார்க்கறோமா? அப்படி இல்லாம அவங்களோட தேவைகளை நேரடியா உணர்ந்து நாம செயல்பட்டா நம்ம உறவுகள்ல என்ன மாதிரி மாற்றங்கள் வரலாம்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.